ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே மக்களே, இப்போ எங்கே இருக்கிறோம்? திண்டுக்கல் நகரனுடைய மத்தியில் ஒரு மிகப்பெரிய பாறை இருக்குங்க. மிகப்பெரிய பாறை அப்படின்னா கிட்டத்தட்ட 900 அடி ஹைட்டுங்க. 2.75 கிலோமீட்டர் பரப்பளவு சுற்றளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய பாறை இருக்குது. அந்த பாறைக்கு மேலே 400 வருஷ பழமையான கோட்டை, அதே 400 வருஷ பழமையான கோவில் இருக்குங்க. பெரிய பெரிய குளங்கள் இருக்கு. பீரங்கிகள், அதாவது 17ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட அதிக அளவில் பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள் இருக்கு. குதிரைகளை கட்டி வைக்கக்கூடிய லாயங்கள் இருக்கு. அடிமைகளை அடைச்சி வைக்கக்கூடிய இடம் இருக்கு. தெரிஞ்சு ஒருவேளை இது கூட ஒரு ஜெயிலாக இருந்திருக்கலாம், அதாவது சிறைச்சாலையாக இருந்திருக்கலாம். அடிமைகளை கொண்டு வந்து இங்கே அடைச்சி வைக்கிற ஒரு இடமா இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா போர் வீரர்கள் இருந்திருக்கலாம், போர் கருவிகள் இங்கே இருந்திருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். அப்படி இந்த கோட்டையில் என்னென்ன இருக்குது எல்லாமே வாங்க போய் பார்க்கலாம்.
நம்மளுடைய கோட்டைகளை தேடிய பயணத்தில் இப்போ நம்ம வந்திருக்கிற கோட்டை தான் திண்டுக்கல் மலைக்கோட்டைங்க. இங்கே என்ட்ரன்ஸில் வண்டி நிறுத்திட்டு ஒரு ஆளுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த 20 ருபீஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏறி போகிறோங்க. மேலே போகிற வழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 250 படிக்கட்டு இருக்குங்க. இது எல்லாமே பாறையில் செதுக்கப்பட்ட மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குங்க. இதுதான் இந்த கோட்டையினுடைய மெயின் என்ட்ரன்ஸுங்க. இந்த என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய இந்த கதவை பாருங்கள், மிக பிரம்மாண்டமான முறையில் அந்த காலத்திலேயே செஞ்சு போட்டிருக்கிறாங்க. கோட்டைக்குள்ளே நம்ம வந்த உடனே வலதுபுறத்தில் ஒரு மிகப்பெரிய அறை இருக்குது. இந்த அறை இந்த கோட்டையை பாதுகாக்கிற கோட்டை காவலாளி தங்குறதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கலாம். நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்த உடனே மறுபடியும் நம்ம இடதுபுறம் திரும்பி உள்ளே போகிற மாதிரியாக தான் இந்த கட்டடத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம உள்ளே வந்த உடனே வலதுபுறத்தில் ஒரு கதவு நீக்கி இருந்ததுங்க. இதுக்குள்ளே நம்ம போனோம்னா அடுக்கு கட்டடம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்துட்டு கீழே இறங்கி ஒரு தளத்துக்கு போகிறது, அதுக்கு கீழே இறங்குறது, அதுக்கு கீழே இறங்குறது, அந்த மாதிரி கீழே இறங்கி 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 போகிற மாதிரியான ஒரு கட்டடம் அமைப்பு இருந்ததுங்க.
இந்த கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னா சிறைவாசிகள், அதாவது பனை கைதியை பிடிச்சிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கள அடைச்சி வைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா போர் வீரர்கள் தங்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக இருக்குதுங்க. இப்போ நம்ம மேலேருந்து கீழே வந்தோம். கீழே வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 இல்லை 5 படிக்கட்டு கீழே இறங்கி நம்ம வந்தாங்க. இப்போ நம்ம நிற்கிறது செகண்ட் பிளேஸுங்க. இதுக்கப்புறம் நம்ம 3வது தளம், 4வது தளம், 5வது தளம்னு போகும்போது ஒவ்வொரு தளத்துக்கும் நம்ம கீழே இறங்கி இறங்கி போகிற மாதிரி இருக்குங்க. அப்படியே அடுக்கடுக்காக.
அந்த மாதிரி தான் இந்த பிளேஸ் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக உள்ளே வந்து அப்படியே நமக்கு இடதுபுறம், அதாவது உள்ளே வரும்போது வலதுபுறங்க, வலதுபுறம் அந்த கட்டடத்துக்குள்ளே தான் போயிட்டு நம்ம இவ்வளோ நேரம் வரலையும் பார்த்தோங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு என்ட்ரன்ஸ் இருக்குதுங்க. இந்த சைடு என்ட்ரன்ஸ் வழியாக தான் ஒரு ஒரு அறையாக தனித்தனியாக இருந்திருக்குதுங்க. அதில் எல்லாமே வந்துட்டு ஒன்றா போர் வீரர்கள் இருந்திருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா போர்க்கருவிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்துருக்கலாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. இந்த மலை, இந்த பாறை அமைப்பு எப்படி இருக்குதோ அதுக்கு ஏற்ற வகையில் இந்த கட்டடங்கள் எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. நீங்களே பாருங்கள், இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு கட்டடம் கட்டினா மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி கட்டியிருக்கிறாங்க அந்த கட்டடத்தை.
இப்போ இந்த கோட்டையில் பாதுகாப்புக்குன்னு சொல்லிட்டு நிறைய அம்சங்கள் இருந்திருக்குது. அதில் ஒன்று முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கண்காணிப்பு கோபுரம். கண்காணிப்பு கோபுரம் அது அந்த சைடு இருக்கு. கண்காணிப்பு கோபுரம் இதில் வந்து ஒரு போர் வீரன், அதாவது ஒரு போர் வீரன் மட்டும் உள்ள இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இது இருக்குதுங்க. இதுக்குள்ள இப்போ ஒரு போர் வீரன் இருக்கிறான் அப்படின்னா அதை எங்கிட்ட கொடுங்க.
இங்கிருந்தே அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு வெளியே என்ன இருக்கு, யார் வராங்க அப்படின்றத வந்துட்டு பார்த்துக்கலாம். அதுவே இந்த சைட்ல இருந்து பார்த்தா கோட்டைக்கு உள்ள யார் இருக்கிறாங்க, யார் வராங்க, என்ன நடக்குது அப்படின்றத வந்துட்டு அந்த போர் வீரன் உள்ளுக்குள்ள இருந்தே பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல தான் இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோட்டையினோட பாதுகாப்பு அம்சமா நாம இன்னொன்னு வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது என்னன்னா இந்த மதில் செவர்கள். இந்த மதில் செவரானது ஒரு பீரங்கியை வச்சு அடிச்சாலுமே அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வலிமையாக கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து உங்களுக்கு செங்கற்களையும் சுண்ணாம்பு கலவையும் வச்சு கட்டியிருந்தாலும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கருங்கற்கள் வச்சு தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய பீரங்கியில் வந்துட்டு இந்த செவுத்தை அடித்து உடைச்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாத அளவுக்கு தான் இவங்க வந்து அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் மேலே வந்து பாருங்க. இந்த மதில் சுவர் கிட்டத்தட்ட ஒரு 5லிருந்து 6 அடி அகலம் இருக்கிறதா தான் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆளே வந்துட்டு இந்த லென்த்து தான் இருப்பாங்க. அதை விடவும் இது ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அங்கிருந்து யாராவது பீரங்கில வச்சு அடித்து இந்த கோட்டைக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் இதை உடைக்க முடியாத அளவுக்கு தான் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இடத்தையுமே கூட நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்லையே நிறைய வீடியோக்கள் போட்டிருப்போம். அதில் வந்து சங்ககிரி கோட்டைன்னு சொல்லி ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கி மேடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை நான் காட்டியிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த இடம் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பீரங்கி இருந்திருக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு பீரங்கி இருந்திருக்கலாம். அந்த இடத்துல ஒரு பீரங்கி இருந்திருக்கலாம். முதல்ல இருந்திருக்கலாம், இப்போ இல்லை. ஸோ இங்கிருந்து யாராவது எதிரி படையினர் வராங்க அப்படின்னா இங்கிருந்து அவங்கள ஈஸியாக தாக்குற வகையில் தான் இந்த இடத்த நமக்கு பார்க்கும்போது தெரியுதுங்க.
இந்த ஊர் பேர் திண்டுக்கல். ஏன் இந்த ஊருக்கு அந்த பேர் வந்துச்சு? பண்டைய காலத்தில் இந்த இடத்த பார்க்குறதுக்கு திண்டு போன்ற, அதாவது ஒரு மேடு போன்ற அமைப்பு மாதிரி தெரிஞ்சிருக்குது. ஸோ திண்டு போன்று தெரிஞ்சதுனால இதை வந்து திண்டுக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட பண்டைய பேர் வந்து திண்டிச்சரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கட்டடமானது ரொம்பவுமே டார்க்கான ஒரு இடமா இருக்குது பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருட்டிச்சு, ஒன்றுமே தெரியல. ஆனால் அங்கங்கே வந்துட்டு இந்த வெளிச்சம் உள்ளே வர மாதிரி மேலேருந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன், அதுதான் இது பாருங்க. ஸோ மேலேருந்து காற்றும் இது வழியாக வரும், அதுக்கப்புறம் ஒளி வெளிச்சமும் இது வழியாக வரும். ஸோ அந்த மாதிரியான அமைப்புக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சுரங்க மாதிரியே உள்ளே போகுதுங்க. இதில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை இது கூட ஒரு ஜெயிலாக இருந்திருக்கலாம், அதாவது சிறைச்சாலையாக இருந்திருக்கலாம், அடிமைகளை கொண்டு வந்து இங்கே அடைச்சி வைக்கிற ஒரு இடமா இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா போர் வீரர்கள் இருந்திருக்கலாம், போர் கருவிகள் இங்கே இருந்திருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, ஹைட் கம்மி கம்மியாக தான் இருந்திருப்பாங்களா என்னவோ, குனிஞ்சு குனிஞ்சு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு பெட்ரூம் மாதிரியான ஒரு அமைப்பு. அதாவது இது வந்து திண்ணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, திண்ணை. ஸோ இங்கே வந்து ஒரு திண்ணை இருக்குது, அதே மாதிரி இங்கே ஒரு திண்ணை இருக்குது. இங்கே எல்லாமே வந்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு இடமாவும் உட்காந்து பேசக்கூடிய ஒரு இடமாவும் பொழுதுபோக்குக்காகவும் இந்த இடம் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கலாம்.
இங்க பாருங்க, இந்த அறையினுடைய இது வந்து ஆக்சுவலாக கதவு. இந்த கதவு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா லாக் பண்ண முடியல இப்போ. ஸோ இந்த அமைப்பை பாருங்க, இந்த லாக் ஆனது இப்படி நல்லா இதுக்குள்ள சொருகப்பட்டு இதில் வந்துட்டு ஒரு கம்பியை வச்சு உள்ளே போட்டுட்டாங்கன்னா உள்ளேருந்து நீக்க முடியாது, வெளியே வந்து அந்த கம்பி எடுத்தால் மட்டும்தான் நீக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் வந்துட்டு அந்த காலத்தில் கதவுகளை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க.
இப்போ நம்ம இந்த அறையிலிருந்து வெளியே வந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்தது ஒரு அறை இருக்குது. இந்த அறையை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கரெக்டாக சொல்லிடுவீங்க, இந்த அறை வந்து வெள்ளைக்காரங்க காலத்தில், அதாவது ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்தில் தான் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அந்த கட்டடத்தோட அமைப்பு அதே மாதிரி அதே டிசைனில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு செங்கற்களையும் சிமெண்ட்டையும் வச்சு இதை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ அந்த கட்டடத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கட்டடத்தோட அமைப்பு தான் நான் சொன்னேங்க. ஸோ இந்த கட்டடம் பாருங்கள், செங்கற்கள். இப்போ நாம் வீடு கட்டுறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய செங்கல்ல யூஸ் பண்ணுவோமோ அந்த செங்கல் வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து சிமெண்ட் மாதிரி தெரியல, ஆக்சுவலாக சுண்ணாம்பு கலவையும் மண்ணையும் வச்சு இதை வந்து கட்டியிருக்கிறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சமையக்கட்டு, அதாவது சமையல் செய்யக்கூடிய ஒரு இடமா இருக்கலாம். இந்த பக்கத்தில் உள்ளே போக முடியாது, லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பக்கம் சின்னதாக ஒரு கேட் இருக்குது, அது வழியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த கோட்டையில் இருக்கிற மற்ற எல்லா கட்டடத்துலையுமே நம்ம பார்த்துருக்குறோம். மேலே வந்து இந்த மாதிரி கறி படைஞ்ச அமைப்பு வந்துட்டு எங்கேயுமே கிடையாது. ஸோ கறி இங்கே அதிகமாக படிஞ்சிருக்குது அப்படின்னா இந்த இடத்த நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம், இது வந்து சமையல் கட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள், திண்ணை மாதிரி. ஸோ இதில் வந்து அந்த சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் வந்து வச்சுருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து இப்போ பயன்படுத்துகிறோம் இல்லையா, exhaust fan. So exhaust fan வந்து அந்த காலத்தில் இருந்திருக்காது. அதுக்கு பதிலாக இந்த புகைகள் இதெல்லாமே வெளியே போகிறதுக்காக இந்த ஒரு அமைப்பு செய்யப்பட்டிருக்குது. எல்லாம் பார்த்துருக்குறோம். மேலேயும் வந்து எக்ஸாஸ்ட் இருக்குது பாருங்க. செவுத்துல சைடில் இருக்கிறது இல்லாமல் மேலே கூரையிலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் மாதிரியான அமைப்பு வந்து செய்யப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டடம் இருக்குது. நம்ம நின்றுட்டு இருக்கிறோம் இல்லையா, இது ஒரு கட்டடம். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கட்டடம் இருக்குது. அதுவுமே வந்து சமையலுக்கான ஒரு இடமா தான், சமையல் செய்யக்கூடிய ஒரு இடமா தான் இருந்திருக்கு. இந்த வாயிற்கதவு, அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இது வழியாக ஒரு ஆள் உள்ளே போயிட்டு வர்றதுக்காக இதை பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. அங்கே ஒரு மெயின் கேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக தான் ஆள் உள்ளே போயிட்டு வந்திருப்பாங்க. இது வந்து இங்கே செஞ்சு வச்ச இந்த சாப்பாட்டை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு இடமாவும், வெளியிலிருந்து வரவங்க இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு இடமாவும் இது வந்து இருந்திருக்கலாம். இதுக்கு இந்த இடத்துல பாருங்க, இன்னொரு ரூம் சொன்னோம் இல்லையா, இங்கே இதுக்கு கேட் இருக்கு. பட் அதுக்கு வந்து கேட் இல்லை. நாளடைவில் அதெல்லாமே டேமேஜ் ஆகிருக்க மாட்டேங்குதுங்க.
ஓகே மக்களே, இப்போ 900 அடி ஹைட்டுக்கு மேலே நம்ம இருக்கிறோங்க. ஸோ என்னோட அன்றாட தேவையில் முக்கியமான விஷயம் என்னது? நீர், அதாவது தண்ணி. தண்ணி வந்து ரொம்ப ஒரு மனுஷனுக்காகட்டும் எந்த ஒரு வேலையை செய்யணும்னாலும் அவனுக்கு வந்து தண்ணி ரொம்ப முக்கியங்க. ஸோ அந்த தண்ணிக்காக அந்த மனுஷன் ஒவ்வொரு டைமும் அந்த 900 அடி உயரத்தை வந்துட்டு இறங்கி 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 ஏறுறதுன்னா முடியாத ஒரு காரியங்க. ஸோ அதுக்காக அவன் அந்த காலத்தில் இருந்தவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, இங்கே அழகாக ஒரு குளத்தை வெட்டியிருக்கிறாங்க. அந்த குளத்தை பாருங்க. இதுதான் இங்கே இருக்கிறதுலையே மேலே இருக்கிற மலைக்கோட்டையில் இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஒரு குளங்க. இந்த குளத்துல மழை பெய்கிற தண்ணியோ இல்லை இந்த பாறையில தானாகவே வந்துட்டு சுனை சுரக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணியெல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு அதாவது ஸ்டோர் ஆயிருதுங்க. இந்த தண்ணி கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மாதம் வரலையும் அதை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. குடிக்கிறதுக்கோ இல்லை ஒரு சாப்பாடு செய்யறதுக்கோ குளிக்கிறதுக்கோ அவங்களோட அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி சின்ன சின்ன குளங்கள் மேலே வந்து ஒரு 4-5 குளங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேருந்து தண்ணி எடுத்து அவங்க பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த குளம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது.
இந்த குளத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ரூம்கள் இருக்குதுங்க. அதாவது நிறைய அறைகள் இருக்குது. இது இங்கே ஒன்று பாருங்கள். அடுத்தது அப்படியே இந்த சைடு ஒரு சின்ன ஹோல்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, இதுவுமே ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ரூம் தாங்க. இதுக்கு பக்கத்துலேயே அதனோட கதவு இருக்கும் பாருங்கள். இது இந்த அறைகள்லாம் வந்துட்டு முதல்ல எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்றது நமக்கு தெரியலிங்க. இந்த அறை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது பாருங்கள்.
அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு அறை இருக்குது. இந்த அறை வந்து நம்ம முதல்ல பார்த்த அறையை விட கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் நீளமாக இருக்குது. ஸோ இந்த அறை வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது முதல்ல என்னவா இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியலைங்க. ஒரு அறை இருக்குது, அது என்ன அறைன்னு போய் பார்ப்போம் வாங்க. ஓகே, இந்த திண்டுக்கல் கோட்டை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இது வந்து மூவேந்தர்கள், அதாவது சேரர், சோழர், பாண்டியர், இவங்க மூவேந்தர், அதாவது மூன்று நாட்டினுடைய ஒரு எல்லையாகவே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த பக்கத்தில் திருச்சி, அந்த பக்கத்தில் தஞ்சாவூர், இந்த பக்கத்தில் மதுரை, இந்த மூணையும் இணைக்கிற ஒரு இடமா தான் வந்துட்டு இந்த திண்டுக்கல் ஆனது அமைஞ்சிருக்குதுங்க. ஓகே, நான் சொன்ன அந்த அறை இதுதான். இங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஹோல் இருக்கு. இந்த ஹோலில் நம்ம விழுந்தோம் அப்படின்னா கரெக்டாக 900 அடி ஹைட்டில் இருந்து நம்ம கீழே அடிவாரத்தில் போய் விழுந்துருவோம். அங்கே தூரத்தில் ஒரு கார் கீழே தெரியுது பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு தான் அந்த ஃபோனில் தெரியுதுங்க. இது என்ன ரூமுன்னு பார்க்கலான்ட்டு ஒரு ஆசையோடு வந்தேங்க. கடைசியில் தெரிஞ்சு போச்சு. இது உள்ளே போனோம்னா நமக்கு சாவு நிச்சயம். அறையிலிருந்து பார்த்தீங்க இல்லையா, இதை வாங்க அறை இல்லாமல் நேரடியாக நீங்கள் பார்ப்பீங்களாமா? இங்கே பாருங்க, அவ்வளோதான் மக்களே, உளுந்தோம் முடிஞ்சோம். இருந்ததற்கான அமைப்பு இங்கே இருக்குதுங்க, நீங்களே பாருங்கள். இப்போ வந்து இதுலேருந்து ஒரு 2-3 அடி ஹைட்டுக்கு மட்டும் செவுர் இருக்குது. இதோட மேற்கூரை முற்றிலுமாக தகர்க்கப்பட்டுடுச்சு. நாளடைவில் இது வந்து சேதாரமாயிட்டு இல்லாமலே போயிருச்சு. பட் இங்கே ஒரு கட்டடம் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான மட்டும் இருக்குது. சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், புட்கள்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் பொருளுங்க, இங்கே வந்துட்டு இந்த இடத்த பார்க்கணும், நம்ம பண்டைய மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவலோட வரேங்க, எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் இங்கே வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் குப்பைகள்லாம் போடுறத கொஞ்சம் தவிர்க்கும் மாதிரி நான் உங்களை நான் கேட்டுக்கிறேங்க.
இந்த கோட்டையில நிறையவே கட்டடங்கள் இருக்குது. ஆனால் எதுவுமே இப்போ பராமரிப்பு இல்லாததுனால எல்லாமே முற்றிலும் அழியிற நிலைமையில தான் இப்போ இருக்குதுங்க.
இப்போ இந்த பாறையானது இப்படி ஒரு அரை முட்டை, அதாவது அரை வட்ட வடிவில் வந்துட்டு இருக்குதுங்க. இங்கே வந்து ஒரு இடத்துல மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அது ஸ்ப்ரெட் ஆகி எல்லா பக்கமும் தான் தெரிக்கும். அப்படி தெரிக்கிறது எப்படி பர்டிகுலராக ஒரு இடத்துல போய் தண்ணி சேருது, அந்த குளத்துக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இந்த அமைப்பை. இது வந்து நம்ம வந்துட்டு இந்த பம்பு செட்டு சொல்லுவோம் இல்லையா, பம்பு செட்டு, அதாவது பாறையில் வந்துட்டு பம்பு செட்டு மாதிரி செதுக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு அரை அடி அந்த அளவுக்கு இருக்குதுங்க ஆழம். இந்த பம்பு செட்டு மழை வந்து எங்கே பெஞ்சாலும் எல்லாமே வந்து இந்த வாய்க்கால் போன்ற அந்த அமைப்பில் வந்துட்டு சேர்ந்து இது அப்படியே அந்த குளத்துக்கு போகுதுங்க. அதுக்கு பாருங்க, அதுக்கான ரூட் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஆக்சுவலாக பீரங்கி மேடைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பீரங்கி இருக்குது. ஒரு 3 பீரங்கி இருக்குது. இந்த 3 பீரங்கியில் ஒரு பீரங்கி குண்டோடவே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டில் அதிக அளவில் அந்த பீரங்கி வந்துட்டு இங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ நிறைய போர்கள் இங்கே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா கரிகால சோழன் இந்த இடத்த பாண்டியர்களிடமிருந்து கைப்பற்றாரு. அதுக்கப்புறம் பல்லவர்கள் சோழர்களிடமிருந்து இந்த இடத்தை கைப்பற்றுறாங்க. மறுபடியும் 9ஆம் நூற்றாண்டுல இந்த திண்டுக்கல் சோழர்களிடமே போகுது. அதுக்கப்புறம் 13ஆம் நூற்றாண்டுல இந்த இடம் மறுபடியும் பாண்டியர்களிடமே போகுதுங்க. இந்த 13ஆம் நூற்றாண்டுல இந்த மலைக்கு மேல ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டப்படுதுங்க. இந்த கோயிலை நம்ம வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். அதுக்கப்புறம் 1550 அந்த டைம்ல விஜயநகர பேரரசானது ஒரு அசைக்க முடியாத ஒரு பேரரசா அமையுதுங்க. 1605 இந்த வருஷத்துல பாண்டியர்கள் இந்த கோயிலை சுத்தி ஒரு மிகப்பெரிய கோட்டையே கட்டுறாங்க. கரெக்டா சொல்லணும்னா முத்து கிருஷ்ணப்ப ராயர் அப்படிங்கிறவரால தான் இந்த திண்டுக்கல் மலைக்கு மேல ஒரு மிகப்பெரிய கோட்டையே கட்டப்படுது. 1742 வெங்கட ராயப்பர் அப்படின்றவரோட தலைமையில மைசூர் ராஜ்யம் இந்த திண்டுக்கல் கோட்டையின் மேல போர் புரிஞ்சு இந்த திண்டுக்கல் கோட்டையை கைப்பற்றுறாங்க. அதுல இருந்து 1755 வரையிலும் இந்த மைசூர் ராஜ்யத்துக்கு கீழேயே இந்த கோட்டை இருக்குது. அதுக்கப்புறம் ஹைதர் அலி இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு வராரு. அதுக்கப்புறம் 1788 ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் இந்த கோட்டைக்கு ஆட்சி புரிய வராரு. 1792 இந்த கோட்டை பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அதாவது ஆங்கிலேயர்கள் வசம் சென்றடைகிறது. சொல்ல போனோம்னா ஆங்கிலேயர்கள் தான் இந்த கோட்டையில் அடுத்தடுத்து நிறைய கட்டிடங்களை கட்டுறாங்க. இந்த இடம் ஆங்கிலேயர்களுடைய முக்கிய இடமாகவே, கிட்டத்தட்ட அவர்களுடைய தலைமை இடமாகவே பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சீமையான சிவகங்கை சீமையே இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு கடமைப்பட்டிருக்குதுங்க. ஏன் அப்படின்னா போரில் தோல்வியடைந்த சிவகங்கை சீமை ராணி வேலுநாச்சியார் அவர்கள் சிவகங்கையை விட்டு தப்பிச்சு இங்க திண்டுக்கல்லுக்கு தான் வராங்கங்க.
அப்ப இங்க இருந்த கோபால் நாயக்கர் தான் அப்ப இருந்த ஹைதர் அலி கிட்ட சொல்லி வேலு நாச்சியார் அவர்கள் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே தங்கிக்க அனுமதி வாங்கி கொடுக்குறாருங்க. கிட்டத்தட்ட 8 வருஷ காலம் இந்த கோட்டையிலேயே அவங்க தங்கி போர் பயிற்சி எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் சிவகங்கை கோட்டை மேல போர் புரிஞ்சு மறுபடியும் அந்த கோட்டையே கைப்பற்றுறாங்க. இந்த கோட்டையை 17ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பீரங்கிகளை கொண்டு மேலும் வலுப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமானதுங்க. மலையினோட உச்சியில ஒரு அம்மன் கோயில் இருக்குதுங்க, ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோவில். 13ஆம் நூற்றாண்டுல பாண்டியர் காலகட்டத்திலங்க சடையவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னரால தான் இந்த கோயில் கட்டப்பட்டுச்சுன்னும், அப்ப இது வந்து சிவன் கோயிலாக இருந்ததுன்னும், அதன் பின் வந்த காலகட்டத்தில் நாயக்கர்கள் இதை மறுசீரமைக்கப்பட்டதாகவும் அப்ப இது வந்துட்டு அம்மன் கோயிலாக மாற்றப்பட்டதாகவும் தான் சொல்லப்படுதுங்க. இது ஒரு கற்றடி கோயிலுங்க. கற்றடி கோயில் அப்படின்னா இந்த கற்களை இப்படி ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி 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 இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இது வந்து குதிரைகளை கட்டி வைக்கிறதுக்கான ஒரு இடமா பயன்பட்டுருக்குதுங்க. இது வந்து பாறையிலேயே செதுக்கி இருக்கிறாங்க இந்த மாதிரி. ஓகே மக்களே, இன்னைக்கு பார்த்த இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையினோட வரலாறு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அடுத்தடுத்த நம்மளுடைய கோட்டைகளை தேடிய பயணத்தில் அடுத்த ஒரு நல்ல கோட்டையில் உங்களை சந்திக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.